இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க நபி அலைஹிஸ்ஸலாம், பாதிரு பில் அமாலி சபஅன், 7 விஷயங்கள் வாரதுக்கு முன்னால நன்மைகள்ல முந்திக்கோங்கண்டாங்க. அல்லாஹ்வோட எவ்வளவு நெருங்குறோம் அவ்வளோ எங்கட உள்ளங்கள் பிரகாசிக்கும், உண்மைகள் விளங்க வரும். இன்னைக்கு எங்கட நெருக்கம் எல்லாம் எதோட இருக்கு? எங்கட தொழுகையில கொடுக்கப்படுற டைமை விட எங்கட மொபைல்ல கொடுக்கப்படுற டைம் கூட இல்லையா? யோசிச்சு பாருங்க. எங்க அல்லாஹ்வை விட்டும் மக்களை தூர விரட்டி வைக்கிறோம், அதுல எங்கட காலங்கள் எவ்வளவு கூட கழியுது. அதுல வேற நாங்க வீட்டுல ஸ்கிரீன் போட்டு வச்சிருக்கிறோம். எங்கட பராக்குகளுக்கு தொங்கலே இல்லை. எங்களுக்கு கைவார் அடிக்கிறேன்டா இன்ட்ரெஸ்ட், விளையாடுறா இன்ட்ரெஸ்ட், எதுல எதுல எல்லாம் பராக்கு உண்டாகுமோ இன்ட்ரெஸ்ட். எங்க அல்லாஹ் மறக்கடிக்கப்படுவானோ, எங்க அல்லாஹ் மறக்கடிக்கப்படுவானோ அப்படியான விளையாட்டு விளையாடுறது கூடாது, ஹராம். وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا. அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை பத்தி பேசக்கொள்ள அவங்க எப்படிப்பட்டவங்கண்டா, அல்லாஹ்வுடைய அந்த நல்லடியார்கள் பூமியில நடந்தா மிருதுவா நடப்பாங்க, கௌரவமா நடப்பாங்க. யாராவது மடையர்கள் தர்க்கத்துக்கு வந்தா சலாம் என்று ஒதுங்குவாங்க. அல்லாஹ்வுக்காக வேண்டி இரவுகள்ல சுஜூதிலையும் ருக்கூலையும் இபாதத் செஞ்சு கொண்டிருப்பாங்க. வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைன ஸாலிக கவாமா. செலவழிச்சாங்கண்டா இஸ்ராஃப் செய்யவும் மாட்டாங்க, வீண் விரயம், கஞ்சத்தனம் படவும் மாட்டாங்க, ரெண்டுக்கும் இடையில போவாங்க. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களோட தன்மை. வைதா மர்ரு பில்லக்வி மர்ரு கிராமா. ஏதாவது அல்லாஹ்வை மறக்கடிக்க செய்யும்படியான காரியங்களின் பக்கமாக போனா கண்ணியமா அந்த இடத்தை விட்டு ஒதுங்கி போயிட்டுருவாங்க, கௌரவமா ஒதுங்குவாங்க. இந்த காலம் அதை விட ஒரு படி மேலால. நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இதா ராய்த ஷுஹன் முதாஅன், கஞ்சத்தனத்துக்கு மக்கள் வழிபட ஆரம்பிப்பாங்கடா. வஹவன் முத்தபான், தண்ட மனோ இச்சையை பின்பற்ற ஆரம்பிப்பாங்கடா. வதுன்யா முசரன், துன்யா மக்கள்ல பிரதிபலிக்க ஆரம்பிக்குமா இருந்தா. வயஅஜாப குல்லி.
ذي رأي برأيه. ஒவ்வொருத்தரும் தண்ட அபிப்பிராயத்தை கபூல் செய்யப்படணும் என்று விரும்புவாங்கண்டா. ஒன்றொண்டா விளங்கப்படுத்த டைம் இல்ல, விளங்குறவங்க விளங்கிக்கோங்க. ஃபஅலைக பிகுவைஸத்தி நஃப்ஸிக், நீ ஓண்ட விஷயத்தை தனியா பார்த்துக்கோ வேண்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வதா அம்ரல் அவாம், பொதுமக்களை பார்த்து நீங்க பொதுமக்களால பிரதிபலிப்பு அடைஞ்சிடவானாம், அதை விட்டுருங்கண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால மேலான சகோதரர்களே பெரியவர்களே, இது அவ்வளவு பயங்கரமான காலம். இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க நபி அலைஹிஸ்ஸலாம், பாதிரு பில் அமாலி சபஅன், 7 விஷயங்கள் வாரதுக்கு முன்னால நன்மைகள்ல முந்திக்கோங்கண்டாங்க. முதலாவது சொன்னாங்க, ஹல் தன்ததிரூன இல்லா ஃபக்ரம் முன்சியன், மறதியை உண்டாக்கும் ஏழ்மை உண்டாகும். வகினன் முத்துகியன் அவு கினன் முத்துகியன், அல்லது அழிச்சாட்டியம் செய்யும் பணம் உண்டாகும். இந்த கிரைசிஸ்ல நாங்க பார்த்தோம், ஒரு கூட்டம் பெரிய பணக்காரன் ஆயிடுச்சு, இன்னொரு கூட்டம் பரம ஏழை ஆயிடுச்சு. இதைத்தான் நபி அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஹல் தன்ததிரூன இல்ல ஃபக்ரம் முன்சியன் அவு கினன் முத்துகியன் அவு மரதன் முஃப்சிதன், அல்லது பசாதை ஏற்படுத்தும் நோய் உண்டாகும். அது என்னது பசாதை? நோய்க்கு வைத்தியம் செய்யற பேர்ல முழு குடும்பத்திலேயும் சொத்து செல்வங்கள் அழியும். நோய்க்கு வைத்தியம் செய்யற பேர்ல சொல்லுங்க பிச்சை வாங்குற நிலைமை உண்டாகும். பசாதா இல்லையா? என்னண்டா நோயை பத்தி தெரிகிற நிலைமை இல்லாம இருக்கு. நான் உங்கள்கிட்ட முன்னுக்கே சொன்னேனே, மாடு வளர்த்த கூட்டம் ஸ்கூல் போச்சு, மாடு மேய்க்கிறத விட்டாங்க. வயல்ல இறங்குற கூட்டம் அங்க போனாங்க, வயல்ல இறங்குறத விட்டாங்க. மரம் ஏறுறவண்ட புள்ள அங்க போச்சு, மரம் ஏறுற தொழில விட்டான். சொல்லுங்க, கூலி வேலை செய்யறவண்ட புள்ள அங்க போனா கூலி வேலையை விட்டான். நான் அடிக்கடி ஞாபகப்படுத்துற, பஜார்ல ஒரு வியாபாரியை சந்திச்சேன். என்னோட வாப்பாட கூட்டாளி. என்னோட வாப்பா 35 வருஷம் பஜார்ல வியாபாரம் பண்ணவர் தான். அந்த மனுஷனுக்கு 2 பொம்பளை புள்ள, 2 ஆம்பளை புள்ள. பெரிய பெரிய டெக்ஸ்டைல்காரர், வெளியூர்காரர். எங்கட நாட்டிலே தொங்கல் ஒரு ஊர்ல உள்ளவர், இங்க வந்து கடை போட்டு ஆளாகி அப்படி போனவர். இவர்கிட்ட 2 புள்ளைக்கும் என்ன மாப்பிள்ளை எடுத்தார். யார? சீதனம் கொடுத்து மாப்பிள்ளை எடுத்து கொடுத்தார். சீதனம் எடுக்கிற யாருன்னு தெரியும் தானே? அப்படி 2 பேர் வந்து மாப்பிள்ளை எடுத்தாங்க. மத்த 2 பேரையும் சீதனம் எடுத்து கல்யாணம் முடிச்சு கொடுத்தார்.
ஒருத்தர் டாக்டர், பல்லு டாக்டர், இன்னொருத்தர் லாயர், மகன்மார்ல. அதே மாதிரி அரசாங்க தொழில பொண்ணு எடுத்தார், மாப்பிள்ளை எடுத்தார். சொத்துகள் எல்லாத்தையும் பிரிச்சு பொம்பளை புள்ள ரெண்டு பேருக்கும் கொடுத்தார். கடை செய்யறதுக்கு ஆள் இல்ல, கடை செய்ய ஆளிகா ஆள் இல்ல. கடை ஒரு மகண்ட பேருக்கு வந்து அவர் இப்ப கூலிக்கு ரெண்ட் அவுட் பண்ணி இருக்கிறார். வியாபாரம் அதோட முடிஞ்சு. சொல்லுங்க, வியாபாரத்துக்கு ஒல வச்ச யாரு சொல்லுங்க பாப்போம். வாப்ப சம்பாதிச்ச சொத்தை இந்த 4 பேரும் சேர்ந்து சம்பாதிக்கலா. வியாபாரத்துல அல்லாஹ் பரக்கத்தை வச்சான். வாப்ப இருக்கும் வரைக்கும் ஜக்காத் நிறைவேறிச்சு. எத்தனை கோடி ஜக்காத் கொடுத்திருப்பார், எத்தனை கோடி சதக்கா செஞ்சிருப்பார். புள்ளேட்டு இந்த சொத்து போச்சு. இப்ப சொத்துக்கு பேர் என்ன? அசையா சொத்து. உலமாக்கள்கிட்ட சொன்னா அவங்கள்ட்ட ஜக்காத் எடுத்தாங்கண்டு பைத்தியமா ஆகிறதுன்னு கேட்பான். அப்படியா? அப்படியா கேட்கிற? அப்படிதான் கேட்கிற. அசையா சொத்துக்கு ஜக்காத் இல்லைன்னுவாங்க. சரி, அவன் சம்பாரிச்சதுக்கு ஜக்காத் கொடு. ஆஹா, அவன்கிட்ட போயிட்டு மஸ்ஜிதுக்கு நிலவான்னு கேளுங்க, இல்லாட்டி மதரசா கண்டு கேளுங்க, என்ன கிடைக்கும் சொல்லுங்க பாப்போம். ஒரு பேமெண்ட் வியாபாரி 10,000 ரூபாய் கொடுத்துட்டு அல்லாட பொருத்தத்தை வழி பார்ப்பான். இவன் 1000 ரூபாய் எழுதிட்டு அடுத்த நாள் நோட்டீஸ் போர்டுல வந்து பார்ப்பான், அடே என்ன பேர் இருக்காண்டு. பஜருக்கு வந்திக்க மாட்டான், எப்பயாலும் வண்டைக்கு வருவான். هل تنتظرون إلا فقرا منسيا أو غنى مطغيا أو مرضا مفسدا أو هرما مفندا, அல்லது வயசுக்கு முன்னால வயோதிபத்தை வழி பார்த்துக் கொள்ளுங்கள். இப்போ ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னுக்கு போங்க. எங்க ஊர்கள்ல எத்தனை 75 வயசாளிகள் முன் சப்புல தொழுதாங்க. உண்மையை பேசுங்க பாப்போம். நான் கேட்கிற கேள்விக்கு உண்மையான பதில் சொல்லுங்க, கல்புல கைய வைங்க. நான் கேட்கிறேன் 70 75 வயசு அதுக்கு மேல உள்ள வயசாளிகள் எங்கட சப்புகள்ல கூன் புழுந்து நின்று கொண்டு தொழுகிறவங்களை நாங்க பார்த்தோம். பார்த்தா இல்லையா? பார்த்தா இல்லையா மாமா? பழுத்த தாடிகள்ட்ட தான் கேட்கணும். ஏன்னா கருப்பு தாடிகளுக்கு வயசு எத்தனை தெரியா. 20 வயசாயினா கண்டிக்க மாட்டார், இல்லைன்னுவார். இன்னும் 10-20 வருஷத்துக்கு போறோம் நாங்க இதை பேசினாலும் கணக்கெடுக்க மாட்டான், இவன் பைத்தியம் பண்ணுவான். உண்மையை பேசுறதுக்கு ஆள் இல்லாம போயிட்டுரும். அவ் ஹரமன் முஃபன்னிதன், வயசுக்கு முன்னால வயோதிபர் ஆகுவார். அவ் மௌத்தன் முஜஹஸன், கொலை நடக்கும், கொலை மௌத்து வரும், பின்னுக்கால அது ஒரு கொலையாய்க்கும், மக்களுக்கு தெரியாம.
டேப்லெட்டோட கொடுத்திருப்பான், இன்ஜெக்ஷனோட அடிச்சிருப்பான், மருந்தோட மாத்தி கொடுத்திருப்பான், கொலை செஞ்சிருப்பான். ஆனா யாருக்கும் தெரியாம இருக்கும். அவித்தஜால் ஃபஷர்ரு காயிபி யுன்ததர். இதோட தான் தஜ்ஜால் வருவான். அவிஸ்ஸாஅ வஸ்ஸாஅத்து அத்ஹா வ அமர், அல்லது கியாமத் வரும். அதனால மேலான சகோதரர்களே, பெரியவர்களே, ஜமான் பயங்கரமான ஜமான். இந்த ஜமான நாங்க அடைஞ்சிட்டோம், அடைஞ்சிட்டோம். இப்ப அல்லாஹ் அடையிறதுக்குரிய முயற்சியை பார்க்கணும் ஒவ்வொருத்தரும்.